ஆமா, வளையல் செட்டியார் வர்றாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா
கண்ணான கல்லு பொல்லான வல்லே கையான செய்யும் வளையல்
ஏ
கையான பொண்ணு கண்ணான கண்ணு புண்ணாக வரும் வளையல், முத்தோட வருமே பூவோட வருமே பூவான வளையல், தங்க வளையல் வங்கி வளையல் முத்து பொன்னான வளையலுங்க, தங்க வளையல் முத்து வளையல் பொண்ணு பொன்னான வளையலுங்க.
என்ன
வளையல் வளையல் அத்தானை மனது முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல்.
வளையலா? வளையல் வளையலா?
அத்தானை மனது முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். தானை உடம்பு முத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல். அண்ணன் நடை பின்னி வர மின்னடை முந்தி வர முன்னாடி வரும் வளையல். அத்தனமும் தத்தினத்தை முத்தி வர கிட்டி வர கொத்தாக வரும் வளையல். தங்க வளையல் முத்து வளையல் பொண்ணு பொண்ணான வளையலுங்க. வளையல் வளையல் வளையலோ
செட்டியாரே,
வளைய யாருன்னு?
என்ன செட்டியாரே, செட்டியாரே, என்ன
வளையல் வளையல் வாங்கலையோ அம்மா வளையல் வாங்கலையோ
வளையல் வாங்கலையோ அம்மா மர வளையல் வாங்கலையோ.
அம்மா வளையல். பொண்ணுகளா வளையல் போடலையா?
என்ன செட்டியார்?
செட்டியார் முறுக்கா கை முறுக்கான்னா நான் போடாத ஆள் இல்லை, நான் பார்க்காத ஆள் இல்லை, போடாத ஆள் இல்லை.
ஆமா, என்ன இப்படி சொல்றீங்க?
ஹலோ செட்டியார மண்டே பொழந்து விடு. போடாத ஆள் என்ன போடாத ஏங்க அதை ஏத்துக்கிற இந்தங்க.
மதுரையிலே மதுரையிலே எங்க அப்பே சொக்கநாத செட்டியார்னு ஒருத்தர் இருக்கான்.
ஆமா,
ஆமா
பிள்ளையார் வட்டியில எங்க அண்ணன் கணேச செட்டியார்னு ஒருத்தர் இருக்கான். அவன் தம்பினா.
ஓஹோ, யாரு கணேசன் செட்டியார் தம்பியா நீங்க?
செட்டியாரே,
நான் போடாத ஆள் இல்லை.
என்னப்பா
அண்ணே வளையல் போடலாமா?
என் கைப்பட்டு வளையல் போட்டுட்டா
போடுமா போடுமா.
ஏங்க மணிகண்ட அண்ணனா நீங்க?
இப்ப உங்க எல்லாருக்கும் வளையல் போட
இங்க இரு அண்ணே,
ஏமா உங்களுக்கா வளையல் போடணுமா?
அண்ணே இங்க வர, போறீங்களா?
நான் சொல்றேன் செட்டியாரே,
போடத்தானே வந்திருக்கேன்.
இங்க பாரு அண்ணே, அண்ணே
செட்டியாரே,
உங்க எல்லாருக்கும் போடணும்.
இந்த உலகத்திலேயே வளையல் போடுற உரிமை வந்து யாருக்கு இருக்கு தெரியுமா?
கட்டுன புருஷனுக்கா
கட்டுன புருஷனுக்கு வளையல் செட்டிக்கு.
வளையல்காரன் கைய பிடிக்கிற உரிமை யாரு
தப்பு.
அதுதான் தப்பு.
இருக்குன்னா செட்டியாருக்கு மட்டும்தான் இருக்கு, புருஷனுக்கு இருக்கு.
கைய பிடிக்கிற உரிமை செட்டியாருக்கு மட்டும்தான் இருக்கு. அடுத்து புருஷனுக்கு இருக்கு. புருஷனுக்கு முன்னாடி தர்றவன் செட்டியார் தான்.
செட்டியார் இருங்க,
ஏ செட்டியார, அதுக்கு
பதட்டப்படாதீங்க.
அதுக்காக
நான் போட்டதுக்கு அப்புறம் தான் உன் புருஷனே போட முடியும்.
இவர் இந்த
என்னது?
வளையல்ப்பா வளையல்.
அண்ணே ரெண்டு பேருக்கு உரிமை இருக்கு.
ஏங்க இருங்க,
இவர் எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, அப்ப செட்டியார்கிட்ட நம்ம வளையல் போடலாமா?
ஆமா
தப்பு இல்லைல.
போடலாம் போடலாம், தப்பெல்லாம் இல்லை இல்லம்மா.
உங்க எல்லாருக்கும் போடுறேன். உங்க உங்க அண்ணனை தவிர உங்க மூணு பேருக்கும் போடுறேன்.
செட்டியாரே வளையல் நல்ல வளையலா இருக்கா?
எங்க அண்ணனுக்கு வளையல் போட்டா பொம்பளை பிள்ளையால மாறிடுவாரு.
எனக்கு வேணாம் செட்டியாரே.
அதனாலதான் சொல்றேன்.
நான் போடட்டுமா?
ஆஹா,
ஆல்ரெடி எரியா ஆல்ரெடி போட்டு தானே இருக்கேன்.
ஐயோ செட்டியாரு, தாண்டவராயா செட்டியாரு.
அந்த வளையல காட்டுல நான் போடுற வளையலுக்கு தான் மகிமை.
ஓ, அப்ப பாவம்
ஏங்க ஏங்க
போடுறேன்.
பாவம் வெறுங்கைய வச்சுக்கிட்டு அலைகிறா பாரு.
ஏங்க நீங்க போடுறதுக்கு முன்னாடி அவர் போடுவாராம்ல.
நல்லா போடுவாரான் செட்டியார்ட்ட வளையல் நல்லா சுத்தமா இருக்கு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணே, இவர்கிட்ட நம்பி கைய கொடுக்கலாமா?
அவரு நீ தங்கச்சி எல்லாரும் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நான் தொடாத ஆள் இல்லை.
செட்டியாரே
எத்தனை தண்டி அரண்மனையில் இருக்க மகாராணியா இருந்தாலும் மகாராஜாவுக்கு முன்னாடி நான் போட்டு தான் மகாராஜா போடணும்.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாதாரண ஆள் கிடையாது, நான் வள்ளி.
ஆ இருக்கட்டும், பெண் அதனால இன்னும் வள்ளின்னா பூலாந்தேவியா?
ஆமா தங்கச்சி.
ஏங்க அதானே வளையல் போடக்கூடாதுன்னு யாருமா
நீ யார் மக?
இந்த இடத்திற்கு தலைவி.
சட்டம் சொன்னது?
நம்பிராஜ மகதானே?
ஆமா,
அந்த படுவா பையன் மகளா நீ?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க செட்டியாரே நீங்க.
ஐயோ ஐயோ, நம்பிராஜன் பிள்ளைன்னா வளையல்
என்னமோ உங்க ராஜே ராஜ்யங்கிறீங்க, எந்த நாட்டுக்கு ராஜ்யம் கொப்பே?
ஐயோ செட்டியாரே, இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சா?
அஞ்சாறு பீத்த குடிசைக்கு
இந்த பத்து குடிசைக்கு தலைவே இதுல என்னமா பாடுவா பாடுவா பேர பாடுவா பேர.
ஐயோ ஒண்ணும் இல்ல. என்ன செட்டியாரே ஜெயிச்சிருக்க?
செட்டியார் வயசானவனா உட்கார்றதுக்கு ஏதாவது எடுத்து போடுறா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஒழுங்குல சுந்தரமும் வாடம் இருக்கும்.
ம்.
ஆ ஆமா. ஏங்க
ஒவ்வொருத்தருக்கா போடுற வரிசையா வாங்க.
என்னது பண்ண போறீங்க?
போட போறேன் போட போறேன் வளையல் போட போறேன்.
என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க?
செட்டியாரே எனக்கு போடுறீங்களா?
எல்லாம் ஏப்பா போடுறத பார்க்க போறியா? பார்த்து தாண்டா போடணும்.
நான் யாருங்க
நீயும் போட்டுக்கிறியா? நீயும் போட்டுக்கிறியா? வளையல போட்டா உன்னைய போடுவேன், பரவாயில்லையா?
நீ எப்ப
போடா கிறுக்கு பயல. பொம்பளை பிள்ளைய சமாச்சாரத்தை நீ எதுக்கு தலையிடுற?
நீங்க ஏன் இப்போ பொம்பளை பிள்ளைய சமாச்சாரமும் பொம்பளை பிள்ளையோட?
செட்டியாரே, நான் ஒரு ஆளுக்கு போட்டுக்கிறவா? ஒரு ஆளுக்கு போட்டுக்கிறவா?
உங்கள்கிட்ட சாமான் இல்லையே, சாமான் நாளில் வச்சிருக்கேன்.
கடை கொடுங்க, ஓசி கொடுங்க.
அதையும் நீ ஓசி சாமான் வாங்கி தான் போடலான்னு பார்க்குற. போ உட்கார். ஒவ்வொருத்தரா உட்காருங்க. வாங்க
ஒவ்வொரு வரிசையா உட்காருங்க.
ஏ காக்கா உட்காரு முதல்ல
வாங்க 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 வாங்க
வளையல் போடுறவங்க.
நீ.
வா வா வா.
ஆஹா அம்மா நீங்க உட்காருங்கம்மா.
நம்மகிட்ட தங்க வளையல், வைர
ஆஹா,
நீ உட்காருங்க.
வளையல், கண்ணாடி வளையல்.
அக்கா உட்கார சொல்லு. அக்கா நீ ஆஹா
உட்காருடி, நீ உட்காரு.
வாங்க, சும்மா கூச்சப்படாம உட்காருங்க, நான் போடுறேன்.
நீ என்னைக்கு கூச்சப்பட்டிருக்க?
ஏ படுவா, இதை கையில் பிடிச்சுக்கடா.
ம், இல்லை ஒவ்வொன்றா உருகவா?
போடட்டுமா போடட்டுமா? நான் போடும்போது கொஞ்சம் வலிக்கேன்.
ஆ அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
லேசா தாங்கிக்காம
வலிச்ச வலிச்சா சொல்லணும். இதை போடுறா படுவா, கையை காட்டு.
என்னைய போட்டுக்கிறீங்களா செட்டியாரே?
அது வேணாம்டா, அது முதல்ல தேவைப்படாது.
சரி
என்ன போடுற மாதிரி கொஞ்சம் இடைஞ்சலா இருந்துச்சுன்னா லேசாக தடவிக்கலாம்.
சரி.
செட்டியாரே,
என்னைக்கும் போகலைன்னா
எப்ப போடுவீங்க? அப்பையில இருந்து கையை போட்டே பிணைஞ்சிட்டு இருக்கீங்க.
என்னைக்கும் போகலைன்னா லேசாக சோப்பு தடவிட்டோம்னா விழுக்குன்னு உள்ள போயிடும்.
ஷாம்பு
அது வேணாம்டா, அது உனக்கு தான் தேவைப்படும்.
சரி சரி.
அது முதல்ல இங்கே போயிடும், இங்கே நின்றுக்கிறான்.
ஆ
ஒலிக்கிட்ட அடப்பு தெரியாது.
இங்க முழிக்கிட்ட அப்படி டக்குன்னு நின்றுக்கிறோம். அப்ப லேசா அமைக்க உள்ள தள்ளணும். அப்படியே அப்படியே.
செட்டியாரே, என் மடியில ஏறி ஏன் உட்கார வர்றீங்க?
ஆ
போங்க அங்கிட்ட.
கொஞ்சம் பொறு, போடும்போது இப்படி இடைஞ்சல் பண்ணாதேன்னு நூறு தரம் சொல்லியிருக்கேன் உன்னைய.
ஐயோ, அங்கிட்டு தள்ளி உட்காருங்கய்யா.
சோ இங்கே உட்காந்து எட்ட மாட்டேங்குது, தள்ளி உட்காந்து
பிள்ளைக்கு வலிக்குது இல்ல?
அட அங்கிட்டு தள்ளி உட்காருங்க. நீங்க போடுற விதமே சரியில்லை.
கொஞ்சம் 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 பல்ல கடிச்சுக்க, கொஞ்சம் பல்ல கொஞ்சம் பல்ல கடிச்சுக்க.
அங்கிட்டு உட்காருங்க. யோ, இங்க ஏன் கை வைக்கிற? போய் அங்கிட்டு உட்காரியா. ஐயோ வலிக்குது செட்டியாரே.
வலிக்குதா வலிக்குதா? நான் சொன்னேன்னா வலிக்கும் சொன்னா கொஞ்சம் பொறுத்துக்க, நசுக்கி தள்ளிடுவேன் உள்ள.
நீங்க ஒண்ணும் நசுக்கி தள்ள வேணாம், தள்ளி உட்காருங்க செட்டியாரே.
நான் சொல்றத கேளு.
செத்த பொறுத்துக்கா.
டேய் டேய் புடிச்சுக்கடா போடுறேன்.
சரி புடிச்சு விடுறியா?
யோ, நீ எனக்கு புருஷனா மாமாவாயா? நின்றுகிட்டே இருக்க.
ஏண்டா
இத என்ன என்னன்னு கேட்க மாட்டேங்க.
ஏண்டி நீ வளைய போறன்னு நீ நானே ஆசைப்பட்ட.
சின்ன பிள்ளைய இப்படி தெரிஞ்சுச்சுன்னா நீ தான் கொஞ்சம் அனுசரிச்சு அதை
சரி, ஊசி போடும் போது வலியை தாங்குறது இல்லையா? அது மாதிரிதான்.
ஆ லேசா அது மாட்டேன்.
அப்புறம் வளைய வைக்க மட்டும் ஆசைப்பட்டா அப்புறம் வலியை தாங்குறது இல்லையா?
ஒன்று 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 இல்லை ஒன்று ஒன்று
பைய நைஸா தள்ளுங்க செட்டியாரே, நைஸா தள்ளுங்க.
என்ன போயிடும் போயிடும்.
யோ, அவர் என்
இரு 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 போயிடும்.
கத்தாத
மடியில வந்து உட்கார போறாருயா.
இரு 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 இரு.
இருமா.
அப்புறம் கொஞ்சம் போகும், கொஞ்சம் வலிக்கு தான் செய்யும். போயிடும் போயிடும் போகுதா?
யோ போகலையா?
இரு இரு போகலையா?
போய் அங்கிட்டு போட போட தெரியல
நான் சொல்ற கேளு, போகுதான்னு சொல்லு. போயிடுச்சா?
போல.
இப்போ போதா பாரு.
யோ செட்டியாரையா தள்ளி உட்காருங்கய்யா, தள்ளி உட்காருங்க.
இரு வர்றேன், கொஞ்சம் கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. ஐயோ என்னைய தொல்லை பண்ணாத. நான் போடும்போது என்னடி
செட்டியாரையா எந்திரிச்சாலும் சாமான் தெரிஞ்சு போவோம். தள்ளி உட்காருங்க
பேசாம இருடி. தள்ளக்கூடாது, தள்ளனா போட முடியாது.
செட்டியாரையா.
நான் சொல்றேன் கேளு.
ஏ செட்டியாரையா தள்ளி உட்காருங்க.
நான் சொல் ஏண்டா என்னடா அங்க புரியாத பண்ற?
செட்டியாரே,
என்ன அது எனக்கே தெரியாது, ஆண்டவனுக்கு தான்
யோ
ஏன் உனக்கு போடணுமா?
தெரியும். போயிருச்சான்னு சொல்லு.
அட போல செட்டியாரையா, அட போகாது
இரு, அப்படித்தான் அப்படித்தான் இருக்கும், போயிடும். நான் சொல்றதை கேளு, போகும்னு சொல்றேன்.
போகாது.
இரு, நீயா தள்ளிடு. நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் போகும்.
அட காலை விடுங்க.
இரு இரு காலை விடு.
யோ யோ கொஞ்சம் இந்த ஆளு காலை வேற பிடிக்கிறாரியா.
இரு, கையை விட, போடும்போது தடுக்காத.
யோ இங்காரியா.
காலை விடுங்களா?
இரு.
சத்யா சத்யா சத்யா
போயிருச்சா? இப்ப கலகலன்னு இருக்குமே.
ஒரு கோடிக்கு நாக்கு தள்ளி போச்சு. போங்க.
அப்படித்தான் இருக்க. வா வா வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, வா வா வா.
சாந்தி நீ போ, போட சொல்லு.
உங்களுக்கெல்லாம் போடுறது பெருசு இல்லை, வண்டி போடணும்.
செட்டியார் ராசியான ஆளு போடுவார் நல்லா.
கலருக்கு தந்து
காலை கொஞ்சம் அகட்டிக்க, காலை அகட்டி உட்காரு. ஆ கையில தான் போட போறேன்.
இப்ப சிரிப்ப அப்புறம் அழுவ.
இப்படி அகட்டிட்டுன்னா நல்லா இப்படி பலமா ஊண்டி உட்காந்துக்கலாம். இப்படி இருந்தா விழுந்துருவேன், புரியுதா? போடட்டுமாடா?
போடுங்க செட்டியாரே.
போதா? என்ன அவளும் போகலைங்கிற, நீயும் போகலைங்கிற.
சொரண கட்டவ அப்படித்தான் சொல்லுவான்.
கொஞ்சம் நசுக்கி தள்ளிடுறேன். இந்த போச்சா?
செட்டியார் இப்ப மட்ட மலை கழுத போறாரு.
வளையல் போட இஷ்டம் இல்லைண்ணே எனக்கு.
என்னடா அப்படி சொல்ற?
இப்ப தாண்டா முக்கியமான ஆளுக்கு போட போறேன்.
அண்ணே எனக்கு இஷ்டம் இல்லண்ணே. அண்ணே நான் போட மாட்டேன் போனேன்.
நான் போடணும்னு நினை அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு மலையல் வேணாம்.
என் கையில வளையல் போட்டீங்கன்னா கல்யாணம் கூடி வரும்.
ஆமா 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 ஆமா.
கல்யாணம் மண் ஆளுக்கு நான் வளைய போட்டா உடனே புள்ள பெத்துருவாங்க.
ஏ செட்டியாரே, அப்ப பிள்ளை பக்காதவளுக்கு வழிய போட்டா,
ஆமா ஆமா ஆமா.
புள்ள பிறந்துரும்.
பிள்ளை பிறந்தவளுக்கு வழிய போட்டா ரெண்டாவது.
அடுத்த பிள்ளைக்கு அடி போடுவாங்க. பயப்படாதே.
ஏண்டா டேய் டேய் படுவா, அந்த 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 சுருக்கு போய் வாங்கி அங்கிட்டு மாட்டுறான்.
நாங்க இருக்க பயப்படாத.
அண்ணா எனக்கு வளையல் வேணாண்ணே.
இது வா, என்ன கொரோனா ஊசியா ஓட போறேன், எதுக்கு இப்படி பயப்படுற?
அண்ணா எனக்கு வளையல் வேணாண்ணே.
மெதுவாக தான் போடு. இவ்வளவு ஓட்டிருக்க, இதில் நான் போடுறது பெரிய விஷயமா? பயப்படாத.
என்ன தவற வர்றியா?
வள்ளிக்கு போடும்போது தவறுதேடா.
என்ன தவறுது?
பகவானே வா.
அப்ப உங்களுக்கு போட தெரியலையா?
இந்த மாதிரி கேட்க கூடாதுன்னு நூறு தடவை சொல்லியிருக்க உன்னைய. பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்க.
எங்கள்கிட்ட மட்டும் சொல்லல.
இது முக்கியமான ஆளுக்கு தான் சொல்லணும், உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்ப நாங்க முக்கியம் இல்லையா?
ஆமா, இப்பவே கீழே போட்டாரு.
வலிக்குதா?
வலிக்கல.
நீ சொல்லாத வலிக்கிறேன்னு அது சொல்லணும். வலிக்குதா?
வலிக்காது.
வலிக்குதா?
வலிக்கல.
போகுதா?
போகல.
போகுதா? போகுதா? போச்சா? இந்த இந்த
நீங்க வளையலே போட.
செட்டியாரே இங்கே ஆட்டி இருக்கியே, போங்க. வளைவுதான் பெருசா இருக்கு, போடுங்க.
எப்பதான் போட்டு முடிப்பீங்க?
இன்னொன்று கூட அந்த கைக்கு ஒன்று விடுவோம்.
ஏன் செட்டியாரே எனக்கு மட்டும் ஒரு கையில போட்டிருக்கீங்க?
எனக்கு மட்டும் ஒரு கையில போட்டீங்க.
தலைவிக்கு தான் ரெண்டு கையில போடணும்,
அப்ப எனக்கு ஒரு கையில தான் போடுவீங்களா?
ஒரு கை போடு போதும். போயிருச்சா? அடடடட, கையெல்லாம் இதல்லவோ கை.
ஐயோ கைய பிடிச்சு இழுக்கிறாரு. ஐயோ கைய பிடிச்சு இழுக்கிறாரு.
போதும் போதும்.
செட்டியாரே,
வளையல் போட்ட கைக்கு ஒரு முத்தம் கொடுக்கவா?
அடிங்க போட்டு தெரியும்.
ஒரு
ஏமா இந்தாம்மா, ஏமா ஒரு தாத்தா தானம்மா.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா
வளையல் போட்ட கைக்கு
வளையல் போட்டுக்க முத்தமா குடுக்குறியா? இங்க வாங்க.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ
செட்டியார நம்பினது எவ்வளவு பெரிய
கெஞ்சினோடனே வந்து
போவான்னு கேட்டு.
கெடுதலா தெரிஞ்சு பத்தியா?
ஆ
நான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச கேட்டியானே நீ?
செட்டியார் பொம்பளை பொறுக்கியா இருப்பார் போல, சரியான பொம்பளை பொறுக்கியா
நான்
இல்ல இல்ல பாத்தியா,
இருப்பார்.
அப்பவே சொன்னேன் நான் வளையல் போட மாட்டேன்னு,
இல்ல இல்ல கொஞ்சம் இடம்
சரி,
நீ கேட்டியா?
கொடுத்தோன்னே,
இதான் கேட்டு போடு.
செட்டியார் ஒண்ணு மாதிரியா இருக்காரு.
நான் சொல்ல கேளு தங்கச்சி,
இல்ல இல்ல இருக்க இடம் கொடுத்தோன்னே படுக்க இடம் கேட்கிறாளப்பா.
என்னண்ணே
கூப்பிட்டது காரணம் சொல்லு, என்ன கத்துன?
வந்தவர் மான் குட்டி தேடி வரலையா, என்னதான் தேடி வந்தேன்னு சொன்னாரு.
ஆ ஏய், உன்னைய தேடி வந்தாரா?
ஆமா.
என்ன திடீர்னு
வேங்க மரம் வளர்ந்துருக்கு, நீ போ, நான் வெட்ட போறேன்.
போய் வெட்டியா? ஒரே வெட்டா இருக்கும்.
யோ ஒழுங்கா டிவியா?
ஏய், வெட்ட போறேன். கெவிலி கிச்சு கிச்சுன்னு சொல்லுது.
கிளவி கிச்சு கிச்சு.
என்ன கிச்சு கிச்சுன்னு சொல்லுதா? கெவிலியம்மா கிச்சு கிச்சு சொல்லுது.
அது எப்படி கிழவி கிச்சு கிச்சு கிச்சுன்னு சொல்லுது?
கெவிலி சாஸ்திரம் தெரியுமா உங்களுக்கு?
அது எப்படி கிழக்கே உதிச்சா?
கிழக்க கெவிலி சொன்னா கிழவின் குமரியாவா, மேற் மேஞ்சாடு புழுக்க போடும், வடக்க வடை சுற்றி பாட்டி வயசுக்கு வந்துருவான்.
ஆ மேற்கு வடக்க
கிழக்க.
மேற்க.
அச்சமலின்னு அர்த்தம். உச்சத்துல சொன்னா அச்சமலின்னு சொன்னான்.
ஆ ஆ
சரி, அது இருக்கட்டும். எனக்கு இன்னைக்கு நாடகத்துல நீங்க ரெண்டு பீஸ் எனக்கு சிக்கிருக்கீங்க.
ஐ
தங்கச்சி இருக்கும்போது உங்களை எதுவும் பண்ண முடியல.
ஆ
ஏய், உண்மையிலே நீ கொடுத்து வச்சாலு உனக்கு ரெண்டு இன்னைக்கு.
என்ன இப்படி சொல்ற?
பாத்துக்க, ஒரு ஆள்கிட்ட தான் நீ குத்துவாங்க.
உன் கண்ணுல கோழிப்பிய தடவை ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி ரெண்டும் காலையில எங்கிட்ட புறப்பட்டுக்கிட்டு போயிரு.
ஆ நான்
நான் என்ன பண்றது? என்னவா?
நீ தாயா எங்களை விட்டுட்டு போற.
சரி இருக்கட்டும்.
என்னங்க?
சரி, தங்கச்சி இருக்கும்போது காதல் பண்ணும்போது ரொம்ப சிரமமா இருக்கும். தங்கச்சிக்கு மேற்கொண்டு காதல் வந்து அது இங்கிட்டு பரப்பிட்டு போச்சுன்னா குடும்பம் கிட்டு போயிடும். அதனால தங்கச்சி இல்லாத நேரம் தான் பண்ணணும்.
ஆ என்னைய உங்களை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
உங்க ரெண்டு பேரும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னை கட்டிக்கிறீங்களா? சரி, நான் நான் நான்
கட்டுறான் அந்த நிபந்தனை நிபந்தனை
கல்யாணம் பண்றதா இருந்தா
நான் நான் குனிகிறேன், என்னை குத்துறீங்களா?
சரி சரிங்க, மூணு நாள் என் வீட்டில் இருப்பீங்க.
குத்துவோம்.
ஆ சரி, வாரத்துல ஏழு
அப்புறம் அங்கிட்டு மூணு நாள்,
ஒரு நாளைக்கு என்னம்மா பண்றது?
நாள்
வாரத்தில் ஏழு நாள் மூணு நாள் என் வீட்டில் இருப்பீங்க.
சரி,
உன் வீட்டுல மூணு நாள் இருக்கேன்.
மூணு நாள்
ஆ
இன்னும் ஒரு நாள் என்ன பண்றேன், நான் பாதாம் பருப்பு பிஸ்தா இதை பூரா
இல்லை இல்லை ஊசி ஓட்டு வா, அப்பதான் ரெண்டையும் சமாளிக்கலாம்.
என்ன ஊசி
அப்ப உனக்கு அப்புறம் தெம்பு வேணும்ல.
தெம்பு ஏத்திக்கிறேன்யா. ஆ நீங்க அப்ப நான் குனிகிறேன், குத்துறீங்களா?
என்னது?
நாங்க குத்துவோம், பத்து குத்து குத்துவோம்.
பத்து குத்தா?
ஆமாம் ஆமாம்.
அதானே?
ஆ
ஏங்க முதல்ல நீங்க காதல
அம்மா முன்னாடி யாருமா குத்துறா, பின்னாடி யாருமா குத்துறா?
ஆ
துணியை வச்சு குத்துறேன்.
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரையுமே உங்களை சேர்ந்து காதல் பண்றேன்.
ஆ பண்ணுங்க.
யார் முதல்ல குத்துறது?
சக்கரை அடி படவே
நான் முதல்ல குத்துவேன்.
சரி,
அண்ணா பண்ணுங்க.
நீங்க?
ம்
நான் தான் முதல்ல குத்துவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஹலோ.
அதே அது குத்துதாப்பா முதல்ல.
ம்
எதுக்கு கட்டையை தேடி இருக்காரு அவரு? வரைஞ்சி பாட போறேன்.
இவரு இவரு இவரு.
மிருதங்காரு மாமா என்ன பண்ணிருக்க?
Hello
Hello hello hello hello.
Hello hello hello.
hello. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் உன்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சம்மா கொஞ்சத்தான் பஞ்சம்மா எம்மம்மா என்ன சொல்லு. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனம் பாட ரயிலோடு மாடி மேலே நினைத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனே, அது போல நடித்தேனடி. நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாய இளமானை வசமாக்கத்தான். ஆஹான்னு காலம் மிதிச்சு விட்டான்.
அனைத்தாலும் அழித்த அழைத்தாலும் அழித்தா இருந்தாலே தருவேனே இதழ் ஓரமா. காயம்படக்கூடும் மேகம் பிறக்க கூச்சலிடத்தோணும் நானும் தவிக்க. காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகி. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு செந்தாடும் அடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரே உனக்காக வடம் போடவா. இடையோடு இடை சேர இதமான கொதிப்பேற பசும்பொண்ணு உன கொஞ்சம் கூடம் போடவா. விரலாலே தொடலாமா நகைக்காயம் படலாமா இலசான திருமேனி அதை தாங்குமா. அழுக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் வலிக்காமல் இருந்தாலே வருவேனே இதழ் ஓரமா. காயம் படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிடத்தோணும் நானும் தவிக்க. பூவை ஒரு பூவும் என மெல்ல பறிப்பேன். கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. ஏ சக்கர கட்டி சக்கர.
ஏய், என்ன பண்றீங்க எல்லாம் இங்க?
தங்கச்சி தங்கச்சி சொல்ல சொல்லாத தங்கச்சி
என்ன பண்றீங்க இங்க? என்ன பண்
சொல்லுவேன் போ, நான் சொல்லுவேன்.
தங்கச்சி என்னமோ ஒரு சத்தம் கேக்குது பாரு எங்கேயோ.